T V N channel பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில என்ன நடக்குது அப்படின்னு இப்ப யாருக்குமே புரியாத புதிராதான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில வந்து ஜெகதீச பாண்டியன் விலகிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த ஒரு நேரத்துல தான் நத்தம் சிவசங்கரனும் நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இது உண்மையா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இதுவரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வரல. ஆனா விலகிட்டாரு அப்படின்னு தான் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல நிர்வாகிகளும் விலகிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்திகள் வெளிவந்த இந்த ஒரு தருணத்துல நத்தம் சிவசங்கரனும் விலகியிருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய பேச்சாவே போயிட்டு இருக்கு. எதனால நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுறாங்க அப்படின்றது இன்ன வரை தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா seeman அடுத்ததா என்ன செய்ய போறாரு அப்படின்னு பல பேருக்கும் புரியாத புதிராவே இருக்க இந்த ஒரு தருணத்துல ஏன் விலகுறாங்க அப்படின்றதான் பல பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியில seeman உக்கு அடுத்தபடியா காளியம்மாள் அதிகமா பேசுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுவும் அவங்களோட பேச்சை கேட்கறதுக்காகவே பல மக்களும் இருக்காங்க. அவங்க கூட நாம் தமிழர் கட்சியில இருந்து விலக போறாங்க அப்படின்னு சமீபத்துல கூட ஒரு செய்தி வந்துச்சு. ஆனா அவங்க நான்லாம் விலக மாட்டேன், என்ன நடந்தாலும் நான் இந்த கட்சியில தான் இருப்பேன் அப்படின்றத தெளிவுபடுத்திட்டாங்க. ஆனா இப்போ நத்தம் சிவசங்கரன் விலகிட்டாங்களா இல்லையா அப்படின்றத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Vijay அரசியலுக்கு வந்ததுனால இப்போ வந்துட்டு seeman இந்த அளவுக்கு ஸ்லோ ஆயிட்டாரா அப்படின்றது யாருக்குமே தெரியாத ஒரு புதிராவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா vijay கட்சி ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே seemanோட வாக்குகள் அப்படின்றது கம்மியாகும் அப்படின்னு பல பேரும் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே புதுசா அரசியலுக்கு வராங்க நடிகர்கள் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் வரும் அப்படின்னே சொல்லலாம். இவரு தமிழ் தேசிய கொள்கை நாங்க கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க seeman. ஆனா vijay வந்துட்டு கூட்டணி ஃபர்ஸ்டே வைக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க யார் கூடனும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு seeman பேசினதும் குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றி கழகத்தால இப்போ seemanோட கட்சி பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும் அப்படின்னே சொல்லலாம்.